Okay, uh, hi friends, everyone. This is Saravanan, Double Universal Crown Director. எல்லாருக்கும் என்னோட வாய்ஸ் ஆடிபிளா இருக்கா? ஓகே, நம்ம மீட்டிங் ஸ்டார்ட் பண்ணிடலாம். என்னோட வாய்ஸ் எல்லாருக்கும் கேட்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த மீட்டிங் வந்து அடுத்து ஒன் ஹவர் நடக்கும். மீட்டிங் முழுசா கடைசி வரைக்கும் பாருங்க. தயவு செஞ்சு நடுவில் ஃபோனு மெசேஜஸ்னு எங்கேயோ டீவியேட் ஆயிராமையா. ஃபோன் ஏதாவது பேச வேண்டியது இருந்தால் கூட இதுக்கு மீட்டிங் இந்த மீட்டிங் ஃபுல்லாக முடிஞ்சதுக்கப்புறம் பாருங்க, பேசுங்க. நடுவில் யாரும் வந்து தயவு செஞ்சு ஸ்டேட்டஸ் பார்த்துக்கிட்டு இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் அதெல்லாம் பார்த்துக்கிட்டு தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். மீட்டிங்கை மட்டும் கவனிங்க, வேற எதையுமே பார்க்க வேண்டாம். இங்கே ஸ்க்ரீன் ஷேர் பண்ணாங்க அப்படின்னா ஸ்க்ரீனை பாருங்க, காது கொடுத்து கேளுங்க, பேசுறத காது கொடுத்து கேளுங்க. மீட்டிங்கை கடைசி வரைக்கும் பாருங்க. கடைசி வரைக்கும் பார்த்து முடிச்சீங்கன்னா உங்களுக்குள்ள வந்து ஒரு நம்பிக்கை பிறக்கும். பிஸ்னஸை நம்மளும் பண்ணலாம், இப்படி பண்ணலாம், நம்மளால பண்ண முடியும்னு உங்களுக்குள்ள வந்து ஒரு கான்ஃபிடென்ட், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வந்து கிரியேட் ஆகும். அதாவது நம்ம வந்து இந்த பாசிட்டிவ் பாசிட்டிவிட்டி தான் நம்மளை வந்து டிரைவ் பண்ணும். நம்ம ஒரு சோகமான ஒரு பாட்டை கேட்டோம்னா சோகமா மாறிடுறோம். ஒரு சோகமான படம் பார்த்தோம் அப்படின்னா, சோகமான அந்த சீன் பார்த்தோம் அப்படின்னா அப்படியே சோகமா நம்ம மாறுறோமா இல்லையா? ஒரு ஹாப்பியானது பார்த்தா, ஒரு ஒரு ஜோக் பார்த்த உடனே நம்ம சிரிக்கிறோமா இல்லையா? அது என்னன்னா வந்து அந்த சுச்சுவேஷன் தான் நம்மளை வந்து மாத்துது, நம்ம மனசை வந்து மாத்துது. ரொம்ப அப்படியே வந்து சோர்ந்து போறதும் உற்சாகமாகறது எல்லாமே வந்து நம்ம கேட்கறதுலயும் பாக்குறதுலயும் தான் இருக்கு. ஓகே, அப்ப இந்த பிஸ்னஸ்ல வெஸ்டேஜ்ல நீங்க சக்சஸ் பண்ணணும் அப்படின்னா பாசிட்டிவா இருக்கணும். பிஸ்னஸ்ல பாசிட்டிவா பேசுறதெல்லாம் கேட்டுக்கிட்டே இருக்கணும். அதுக்கு தான் நம்ம டெய்லியுமே வந்து இந்த மாதிரி ட்ரைனிங்லாம் பண்றோம். மீட்டிங்கை கடைசி வரைக்கும் கவனமா கவனிங்க. நம்ம டீம்ல சாதாரணமா ஜாயின் பண்ண ஹவுஸ் ஒய்ஃப் படிப்படியா அடுத்தடுத்த லெவல் வந்து இப்போ கிரவுன் டைரக்டர் லெவல் அச்சீவ் பண்ணி வெஸ்டேஜ்ல வந்து மந்த்லி ஒன் லேக் இன்கம் எடுக்கிற லெவலுக்கு வந்து உயர்ந்திருக்கிறாங்க. அவங்களோட சக்சஸ் ஸ்டோரி தான் நம்ம இப்போ கேட்க போறோம். நான் இங்கே இன்வைட் பண்றது கிரவுன் டைரக்டர் செந்தூர தேவி. அவங்க அவங்களோட சக்சஸ் ஸ்டோரி இப்போ அவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவாங்க. செந்தூர தேவி சிஸ்டர், உங்களை நான் welcome பண்றேன். பேச ஸ்டார்ட் பண்ணுங்க.